Hi viewers, very good morning. நம்ம இன்னைக்கு மார்கழி பதினேழாம் நாள் இருக்கிறோம். ஸோ மார்கழி பதினேழு நியூ இயர். ஃபஸ்ட்டாக எல்லாருக்கும் new year wishes. Wish you happy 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 new year ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வலிமையில் விழி வைத்து காத்து கொண்டிருந்த இந்த நியூ இயருக்காக நாம் காத்திருந்தோம். நம்மளுடைய பாவை விரதம் மார்கழி பதினாறு நாட்கள் மிகவும் சிறப்புற முடிந்தது. இன்னும் பேலன்ஸ் இன்னும் பதினாலு நாள் தான் இருக்குது. நம்ம ரொம்ப வேகமாக முடிச்சுட்டு கைமேல் பலனை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நம்மளோட பாவை விரதம் இருந்த அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் வணங்குதல். இப்பொழுது மார்கழி பதினேழாம் நாள் சக்தி திருப்பாவை. சீரார் கலைமகளும் செல்வ திருமகளும் போர்வெற்றி தருகின்ற கொற்றவையாம் பேர்மகளும் பாரோரை தாங்கி நிலம் புணர்கின்ற நிலமகளும் பாரியங்க நன்னறியில் உய்க்கின்ற அருமகளும் ஏறார்ந்த பெண்வடிவில் இளங்குநல் தெய்வமெல்லாம் எங்கள் பராசக்தி எழில் வடிவே என்பவளே. தேரூர்ந்து வருகதிரோன் தினவெழுப்ப முன்னர் போய் தையல் மருவூரை தொழுதேலோர் எம்பாவாய். ஸோ நம்ம இப்போ சக்தியல், அதாவது திரு பாவையர்கள் அனைவரையுமே நம்ம எழுப்பியாச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக இந்த அதிகாலை பொழுதில் அனைவரும் மூணு மணிலேருந்து நாலு மணிக்கு எழுந்திரிச்சு விளக்கேற்றி ரொம்ப சிறப்பாக இந்த பாவை விரதம் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்நாள் போல் என் என்றென்றும் எந்நாளுமே நாம் சந்தோஷமாக நிம்மதியாக மன மகிழ்ச்சியுடன் கடவுளை நன்றி சொல்வதற்காகவே வணங்கு வணங்குதல் நம்மளுடைய வணங்குதலும் வேண்டுதல்களும் இருக்க வேண்டும். கடவுளே இந்த வாழ்க்கை கொடுத்தமைக்கு மிக்கவும் நன்றி கடவுளே என்ற நன்றி உணர்வோடு gratitude is the best attitude. அதை தான் நம்ம இந்த இயரில் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ இப்பொழுது கடவுளை எழுப்புவதற்கான திருப்பள்ளி எழுச்சி மார்கழி பதினேழாம் நாள் நியூ இயர் அன்னைக்கு முப்பத்து மூவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் யோகியரும் ஏங்குமாறு அப்பக்க தில்லோரை ஆங்காங்கே ஏங்க விட்டுன்றன் இருப்பை வைத்தாய். ஒப்பில்லா செவ்வாடை தொண்டர்தமை அருகில் வை தென்னறிய ஆடல் புரிவாய். செப்பரிய செவ்வாடை சேரெல்லாம் நிற்கின்றார் செயல்விழிகள் மலர்த்தியருள்வாய். திரும்பவும் நான் இதை சொல்லிடுறேங்க. முப்பத்து மூவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் யோகியரும் ஏங்குமாறு, இந்த அனைவருமே ஏங்குமாறு அப்பக்கத்தில்லோரை ஆங்காங்கே ஏங்க விட்டுன்றன் இருப்பை வைத்தாய். ஸோ அங்கங்கே அவங்கவுங்க இருந்தாலுமே உன்னோட இருப்பை வந்து மேல்மருவத்தூர் மண்ணில் நீ அவதரித்தாய். ஒப்பில்லாத செவ்வாண்டை தொண்டர்தமை அருகில் வை தென்னறிய ஆடல் புரிவாய். ஒப்பில்லாத யாருக்கும் நிகரற்ற செவ்வாடை தொண்டர்களை அருகில் வைத்து, அதாவதுங்க பக்தர்கள் எல்லாருக்குமே இருப்பாங்கங்க. சிவபக்தர்கள் இருப்பாங்க, சக்தி பக்தர்கள் இருப்பாங்க, பெருமாள் பக்தர்கள் இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய செவ்வாடை தொண்டர்களாகிய இந்த நாம் தென்னறிய ஆடல் புரிவாய் செப்பரிய செப்பரிய இந்த உலகமே அறிய செவ்வாடை சேரெல்லாம் நிற்கின்றார் சேல்விழிகள் மலர்த்தி அருள்வாய். என்ன சொல்லியிருக்காங்க? அதாவது இந்த உலகத்திலேயே உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மன் பார்த்தீங்கன்னா உலக நாடுகள் அனைத்து நாடுகளிலும் குர்கிராமமாக இருந்தாலும் மன்றம் முதல் சக்தி பீடம் வரை சித்தர் பீடம் வரை அனைத்துமே அருள் திரு பங்காரம்மா அவர்கள் ரொம்ப அழகாக எல்லா இடத்துலையுமே வச்சிருக்காங்க. ஸோ அந்த செவ்வாடை தொண்டர்களாகிய செவ்வாடை தொண்டர்களும் சரி, அனைத்து பக்தர் பெருமக்களும் சரி, நாம் வணங்குவதற்கு ஐயோ நம்ம இங்கே போனோம்னா இந்த கடவுளை பார்க்க முடியாதே, அங்கே பார்க்க முடியாதே, இந்த ஊரில் இருக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்கின நம்மளுடைய ஏக்கத்தை தணிப்பதற்காகவே ஒவ்வொரு மூலை முடுக்கு எங்கினும் செவ்வாடை தொண்டர்களை வைத்து அம்மா சிறப்புற பெண்களை வைத்து ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்றம் மட்டும் அல்லாமல் அனை எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் எல்லா ஊர்லேயும் பார்த்தோம் அப்படின்னா சித்தர்பீடம் சித்தர்பீடம் மேல்மருவத்தூரி உள்ளது, சக்தி பீடம் எல்லா இடங்களிலும் உள்ளது. அம்மா எனக்கு நான் கருவறையாக தான் நான் உன்னை பார்க்கணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக நாம் ச சக்தி பீடம் செல்லலாம். கடவுளே நான் உன்னை குருவாக தான் காண நினைக்கிறேன் என்றால் மன்றமே போதுங்க. மன்றம் மைக்கு சார், நீ எங்கேருந்து பேசினாலும் கேட்கும் அப்படின்னு அந்த குரு பகவான் நமக்கு சொல்லியிருக்காரு. உண்மையிலே அது உண்மைதாங்க. நம்ம வந்து எங்கே இருந்து நம்மளுடைய குறைகளை சொன்னாலும் சரி, நம்மளுடைய நிறைகளை மனதார வாழ்த்தினாலும் சரி, கடவுளே இந்த வாழ்க்கை கொடுத்தமைக்கு மிக்க நன்றி கடவுளே அப்படின்னு நம்ம நன்றி சொல்வதாக இருந்தாலும் கோயிலுக்கு போய் தான் சொல்லணுன்ற அவசியமே கிடையாதுங்க. மனம் என்ற இந்த கோட்டையில், மனம் என்ற இந்த கோவிலில் நாம் மனதார ஒரு காரியத்தை, ஒரு செயலை நாம் நினைக்கும் பொழுது அது கண்டிப்பாக யாரை சென்றடைய வேண்டுமோ அவரை சென்றடைய வே சென்றடையும். திருவருள் வேண்டும் என்றால் குருவருள் மிகவும் முக்கியம். நான் எப்பயுமே சக்தி திருப்பாவை திருப்பள்ளி எழுச்சி நான் இதில் நான் பேசவே மாட்டேன். பட் இன்னைக்கு wish you a happy new year. So இந்த வருடத்தில் நாம் கண்டிப்பாக அனைவரும் கண்டிப்பாகங்க, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வயதானவர்களாக இருந்தாலும் சரி, குரு அப்படின்றவர் வாழ்க்கையில் கண்டிப்பாக வந்திருப்பார். நாம் ஏற்றுக்கொண்டாலும் இல்லாவிட்டாலும் குழந்தைக்கு பெற்றோர் தான், தாய் தந்தையர் தான் குரு. ஸ்கூல் போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் தான் குரு, காலேஜில் அவங்களுக்கு. ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நமக்கு குரு இருப்பாங்கங்க. ஆனால் இவர்தான் குரு அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டு ஆன்மீகத்தில் நாம் முன்னேற வேண்டும் என்பதற்காக நாம் குருவை நாடி செல்லும் பொழுது கண்டிப்பாக நமக்கு அனைவருக்குமே திருவருள் கிடைக்கும். திருவருள்ன்றது ஒரு ஈஸியான விஷயமே கிடையாதுங்க. அதாவது பூசாரி வரம் கொடுத்தாதானே சாமியை பார்க்க முடியும், அதுதாங்க லாஜிக்கே, உண்மைதானே?
குருன்ற ஒருத்தவர் மனசார நினைக்கணும், என்னுடைய பக்தனுக்கு என்னுடைய தொண்டனுக்கு நான் திருவருள் கிட்ட நான் அருள் புரிகிறேன் அப்படின்னு சொன்னா மட்டும்தாங்க நமக்கு திருவருள் கிடைக்கும். அந்த மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மா மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் மனிதர்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்கிறது என்றால் அந்த சக்தியை நாம் பெறுவதற்கு கண்டிப்பாக குருவருள் துணை வேண்டும். குருவடி சரணம், திருவடி சரணம். அம்மாவுடைய தாரக மந்திரம் என்னன்னு பார்த்தோம்னா, பெண்களை இந்த ஆன்மீகத்தில் யாரெல்லாம் ஒதுக்கி வச்சாங்களோ இந்த ஆன்மீகத்தில் பெண்களை உயர்த்தி ஒரு உயர்ந்த நிலையில், அதாவது சொல்லுவாங்கங்க, ஒரு வீட்டில் வந்து பெண்கள் அப்படின்றவங்க எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலசம் மாதிரி. கலசம் எங்கெங்க இருக்கும்? கோயிலில் தான் இருக்கும் கண்டிப்பாக. கலசம்ன்றது ஒரு கோயிலில் வைத்து பூஜிக்க வேண்டிய ஒரு ஒரு இதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அது மாதிரி தான் பெண்கள் அனைவரும் அவரவர்கள் வீட்டில் ஆண்களால் பெற்றோர்களால் மதிக்கப்படக்கூடிய போற்றப்படக்கூடிய ஒரு புனிதமான ஒரு பிறவி என்ன அப்படின்னா இந்த பெண்களாக நாம் அவதரித்துள்ள இந்த காலம்தாங்க. ஸோ கண்டிப்பாக ஏன்னா நான் பெண்ணாக பிறந்தேன் இருக்கேன்னு தயவு செஞ்சு யாருமே சொல்லாதீங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, கடவுள் நம்மளுடைய கர்ம வினைக்கு ஏற்பதான் இந்த பிறவியை நமக்கு நமக்கு கொடுக்கிறார். ஸோ இந்த பிறவியில் நமக்கு என்ன நடந்தாலும் சரி அதை இன்பமாக நாம் மாற்றிக்கொள்வது நம்மளுடைய கையில் தான் உள்ளது. எண்ணமே வாழ்க்கை, வாழ்க்கையே எண்ணம். கண்டிப்பாக எண்ணம் தாங்க வாழ்க்கை. இன்னைக்கு நீங்கள் நினைங்க, இந்த நியூ இயரில் நீங்கள் ரிசல்யூஷன் எடுத்துக்கங்க, எனக்கு இது கண்டிப்பாக இந்த வருஷத்தில் நடக்கணும், இதுக்காக நான் ஹார்ட் ஒர்க் நான் பண்ணுறேன், விடாமுயற்சி இருந்தால் கண்டிப்பாக அசுர வெற்றி வந்து இருக்கும் என்பது உண்மை. தோல்வி என்பதை தழுவாமல் நாம் ஈஸியாக வெற்றி வெற்றி என்ற கனியை நாம் பறிக்க வேண்டும் என்றால் குருவின் துணை வேண்டும். குருவின் துணை இல்லாமல் திருவருள் நமக்கு கிடைக்காது. ஸோ கண்டிப்பாக நாம் அனைவரும், எனக்கு பங்காரம்மா குரு, உங்களுக்கு சாயா சாய் பாபாவா இருக்கலாம், வள்ளலாரா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாங்க. ஏதோ ஒரு குருவை வந்து வைத்து நீங்கள் வணங்குங்கள். எனக்கு குருவே இல்லையா, முருகன் சிவன் இவங்களை தவிர ஒரு பெரிய குரு யாருமே கிடையாதுங்க. தந்தைக்கு போதித்த பாடத்தை கற்றுத்தந்த முருகப்பெருமானும் சரி, இந்த உலகத்திற்கே பாடத்தை கற்றுக் கொடுக்கின்ற நம்மளுடைய சிவனாக இருந்தாலும் சரி, சிவன் வேறு சக்தி வேறு அல்ல, இருவரும் ஒரு பாதி தான். ஒரு பாதி சிவன் என்றால் மறுபாதி வந்து சக்தி. ஸோ இதை உலகத்தில் உணர்த்துவதற்காக நம்மளுடைய இந்துக்களுக்காக பல அவதாரங்களை மேற்கொண்டு வந்துள்ள இந்த கடவுள்கள், கடவுள் மட்டும் கிடையாதுங்க, நம்மளுடைய மனித சிற்றறிவிற்கு நம்ம இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க இந்த அவதாரமாக, மகாபாரதமாக, ராமாயணமாக, பல இதிகாசங்கள், பல சாஸ்திரங்கள், பல நம்ம கம்பராமாயணமாக இருக்கட்டும் அல்லது பல புராணங்களில் வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ நிறைய புராணங்களில் ராமாயணமும் சரி மகாபாரதமும் சரி பெண்களை வைத்து தான் அது வந்து ஆரம்பித்ததை, சுழி போட்டதே பெண்களை வைத்துதான். பொன்னாசை, மண்ணாசை, பெண்ணாசை என்ற மூன்று ஆசைகளும் ஒழிய நாம் இறைவனின் குருவருளை நாடி திருவருளை இந்த வருடத்தில் கண்டிப்பாக நாம் அனைவரும் பெற்று வளமுடன் மற்றும் இல்லாமல் சிறப்புடன் வாழ என்னுடைய பிரைம் எக்ஸலன்சின் சார்பாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் ரமா. எப்பொழுதும் Wish you happy, happy, happy new year. Bye viewers. Have a nice day. Have a great year. Bye.